Sorry for the small interruption. சில காரியங்கள் நிமித்தமாக தடையாகிவிட்டது. தொடர்ந்து உங்களோடு கூட கர்த்தர் பேச கிருபை செய்திருக்கிறார். இன்னைக்கு நாங்கள் ஈரோட்டில் இருக்கிறபடியினால் பாஸ்டர் முக்கியமான மீட்டிங்ல இருக்கிறார். உங்களோடு கூட கர்த்தர் என்னை இணைய வைத்திருக்கிறார். உங்களுக்காக கர்த்தர் கொடுக்கிற வார்த்தையை உங்களிடத்துல நான் பகிர்ந்து கொள்கிறேன். வேதம் சொல்லுகிறது, ரெண்டு நாளாகமம் இருபது இருபத்தி ஆறுல பெராக்காவிலே கூடினார்கள், அங்கே கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் செலுத்தினார்கள். பெராக்கா என்ற வார்த்தைக்கு என்ன அர்த்தம்னா, it's a valley of blessing. Amen. எப்படி சொல்லலாம்னா, ஆசிர்வாதத்தின் பள்ளத்தாக்கு அல்லது ஆசிர்வாதத்தின் நதிகள்னு கூட சொல்லலாம். இன்னைக்கு கர்த்தர் இந்த காலை வேளையில இந்த ஃபெய்த் கிளினிக்ல இணைந்த உங்களுக்காக கர்த்தர் ஆசிர்வாதத்தின் பள்ளத்தாக்குகளை கர்த்தர் திறக்க போகிறார். ஆசிர்வாதத்தின் நதிகளை கர்த்தர் திறக்க போகிறார். ஆமென். சொல்லுங்க, ஆசிர்வாதத்தின் நதிகள் திறக்க போகிறது. கர்த்தர் ஒரு காரியத்தை திறந்தார்னா பிரியமானவர்களே, அதை ஒருவனும் பூட்ட முடியாது என்று வேதம் சொல்லுகிறது. ஆமா, இந்த ஆசிர்வாதத்தின் வாய்க்கால்களை, ஆசிர்வாதத்தின் நதிகளை நீங்க பெற்றுக்கொள்வதற்கு இந்த லைவ்ல இணைந்து கொள்ளுங்க. அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸோட உட்கார்ந்து கேளுங்க. இந்த பிளெஸிங்கை நீங்க ரிசீவ் பண்ணிக்கொள்ளுங்க. ஆமென். என்னோட கூட சேர்ந்து சொல்லுங்க, கர்த்தர் எனக்காக பெராக்காக்களை திறக்கிறார். பெராக்கா எனக்காக திறக்கப்படுகிறது. ஈசாக்குன்னு வேதாகமத்துல ஒருத்தர் இருக்கிறாருங்க. உங்க எல்லாத்துக்குமே தெரியும், ஆபிரகாமுடைய செல்ல பையன். இங்க வேதம் சொல்லுகிறது, ஈசாக்குக்காக மூணு மூணு ரெண்டு காரியத்தை அவங்க என்ன பண்றாங்கன்னா அவங்க திறக்கிறாங்க. ஒரு ரெண்டு வெல் திறக்கிறாங்க. ஆனா அந்த மூணாவதாக ரெகோபோத்துன்னு ஒண்ணு திறக்கப்பட்டது பாருங்களேன். அதை யாராலையும் பூட்ட முடியல, யாராலையும் மூட முடியல. அதே போலதாங்க கர்த்தர் உங்க வாழ்க்கையில பெராக்காக்களை திறக்க ஆரம்பித்தார் என்றால் ஒருவனும் பூட்ட முடியாது. சொல்லுங்க, கர்த்தர் திறந்ததை ஒருவனும் பூட்ட முடியாது. உங்க வாழ்க்கையில கர்த்தர் பெராக்காக்களை திறக்கும் பொழுது என்னென்ன நடக்கும், என்னென்ன அற்புதங்கள் உண்டாகும், உங்க மத்தியில கர்த்தர் அதை பேச என்னோடு கூட பேசிக் கொண்டிருக்கிறார். உங்களுக்காக நான் அதை சொல்ல ஆசைப்படுகிறேன். இருபத்தி ஏழாவது வசனத்துல வேதம் சொல்லுகிறது, ரெண்டு நாளாகமம் இருபது இருபத்தி ஏழு, பின்னும் கர்த்தர் அவர்களை நோக்கி, சத்துருக்கள் பேரில் களிகூறு செய்யாதபடிக்கு யூதா மனுஷர் யாவரும் எருசலேம் ஜனங்களும் அவர்களுக்கு முன்னாலே யோசபாத்தும் மகிழ்ச்சியோடே எருசலேமுக்கு திரும்பினார்கள். வேதம் சொல்லுகிறது, சத்துருக்கள் இனி உங்க பேரில மகிழ செய்ய மாட்டார். சத்துருக்கள் உங்களை பார்க்கும் பொழுது ஆ என்ன ஒரு சந்தோஷம், இவங்க கீழே போயிட்டே இருக்கிறாங்கன்னு இனி சொல்லாதபடிக்கு கர்த்தர் நாவுகளை கட்டுவார். கர்த்தர் உங்களுக்கு விரோதமாய் எழும்புகிற மனிதர்களையே உங்க சார்பில் கர்த்தர் வர வைப்பார். சோ பெராக்காவை கர்த்தர் ஓபன் பண்ணும்போது முதல் காரியம், உங்க சத்துருகள் உங்களை பார்த்து ஆச்சரியப்படத்தக்கதாய், சத்துருக்கள் உங்களுக்கு விரோதமாய் மகிழ செய்யாதபடிக்கு கர்த்தர் கிரியை செய்வார். ஆமென் சொல்லுங்க, கர்த்தர் கிரியை செய்வார். என் தேவன் எனக்காக ஏதாகிலும் செய்து முடிப்பார். ஆமாங்க, கர்த்தர் பெராக்காவை யோசபாத்துடைய வாழ்க்கையில ஓபன் பண்ணதுக்கு பிற்பாடு வேதம் சொல்லுகிறது, நான் வாசிக்கிறேன் பாருங்க. இந்த பெராக்கால ஒரு ஸ்பெஷல் பிளெஸிங் வந்ததுங்க. இருபத்தி ஐந்தாவது வசனம், ரெண்டு நாளாகமம் இருபது இருபத்தி ஐந்து. இரண்டாவதாக என்ன நடந்தது?
யோசபாத்தும் அவனுடைய ஜனங்களும் அவர்கள் உடைமைகளை கொள்ளையிட வந்த போது அவர்கள் கண்ட ஏராளமான பொருள்களும் பிரேதங்களது உரிந்து போட்ட ஆடை ஆபரணங்களும் அவர்கள் எடுத்துக்கொண்டு போகக்கூடாத அளவுக்கு நிரம்பி இருந்தது. கர்த்தர் பெராக்காவை ஓபன் பண்ணார்னா, பெராக்காவை உங்க வாழ்க்கையில கர்த்தர் கொண்டு வந்தார்னா, கர்த்தர் செய்ய போற இரண்டாவது காரியம் உங்க வாழ்க்கையில இருக்கிற கடன் மாறும், உங்க வாழ்க்கையில இருக்கிற தரித்திரம் உடைக்கப்படும், உங்க வாழ்க்கையில இருக்கிற பொரிதா பொருளாதார சரிவுகள் இனிமே பொருளாதார முன்னேற்றங்களாய் மாறும். ஆமென் சொல்லுங்க. இனிய வாழ்வுல சரிவு இல்ல, இனிய வாழ்வில எப்பவுமே முன்னேற்றம் மட்டும்தான். ஆமென். கர்த்தர் முன்னேறி செல்ல கிருபை செய்வாருங்க. நீங்க வந்து கர்த்தர் உங்களை மலை மேல இருக்கிற பட்டணம் என்று அழைக்கிறார். நீங்க கீழாய் இருக்க மாட்டீங்க. வேதம் சொல்லுகிறது நீங்க மேலாய் தான் இருப்பீர்கள். யோசபாத்துக்கு இரண்டாவது கர்த்தர் செய்தது என்னன்னா, அவர்களுக்கு கர்த்தர் ஆடைகளையும் ஆபரணங்களையும் கொடுத்தாரு. இந்த வருஷம் நீங்க சொல்லலாம், என் பர்த்டேக்கு கூட என்ன நல்ல ட்ரெஸ் வாங்க முடியல சிஸ்டர், என் பிள்ளைக்கு கல்யாணத்துக்கு கூட என்னால சரியா செய்ய முடியல, செலவு பண்ண முடியாத அளவுக்கு என் கையில ரொம்ப இறுக்கமா இருக்கு, என்னுடைய பொருளாதாரம் ரொம்ப டிக்ரீஸ்டான நிலைமையில இருக்குன்னு நீங்க சொல்லலாம். பிரியமானவர்களே, இந்த கர்த்தர் இந்த காலை வேளையில உங்க வாழ்க்கையில திறக்க போற கதவாகிய பெராக்கா என்ற கதவு உங்க வாழ்க்கையுடைய பொருளாதார உயர்வை கர்த்தர் மாற்ற போகிறார். பொருளாதார உயர்வுக்குள்ளாக உங்களை கொண்டு போய் கர்த்தர் விட போகிறாரு. இனி நீங்க அலைஞ்சு திரிகிற ஆட்டுக்குட்டியா இருக்க மாட்டீங்க. வேதம் சொல்லுகிறது, அவருடைய மேய்ச்சலில் மேய்கிற ஆடுகளாய் கர்த்தர் உங்களை மாற்ற போகிறார். ஆமென். சொல்லுங்க, பெராக்கா எனக்காக திறக்கப்படுகிறது. Beracah is opening for me. ஆமா, என்னோட கமெண்ட் பண்ணுங்க. விசுவாசிக்கிறீங்களா? கர்த்தர் உங்களுக்கு கூட தான் பேசிக் கொண்டிருக்கிறார் என்பதை விசுவாசிக்கிறீங்களா? விசுவாசிக்கிறவங்க கமெண்ட் பண்ணுங்க. Beracah is opening for me. ஆமென். முதல்ல சத்துருக்கள் முன்பாகவே உங்க தலையை உயர்த்துவாருங்க. இரண்டாவது, உங்களுடைய பினான்சியல் கண்டிஷனை கர்த்தர் மாற்றுவார். உங்க பொருளாதார சூழ்நிலைகளை கர்த்தர் தலைகீழாய் மாற்றி போடுவார். மூன்றாவதாக வேதம் சொல்லுகிறது, அதே ரெண்டு நாளாகமம் இருபதாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாவது வசனம், பெராக்காவை கர்த்தர் ஓபன் பண்ணும்போது உங்க வாழ்க்கையில என்ன நடக்கும்? எப்படி எனில், அம்மோன் புத்திரரும் மோவாபியரும் சேயீர் மலை தேச குடிகளை சங்கரிக்கவும் அழிக்கவும் அவர்களுக்கு விரோதமாக எழும்பினார்கள். சேயீர் குடிகளை அழித்து தீர்ந்த போது தாங்களும் தங்களில் ஒருவரை ஒளிவர் அழி அழிக்கத்தக்க விதமாய் கை கலந்தார்கள். விரோதிகள் எழும்புறாங்க. வேதம் சொல்லுகிறது, யோசபாத்துக்கு விரோதமாக மூன்று ராஜ்யம் எழும்புனாங்கங்க. ஆனா கர்த்தர் ஒரு ராஜ்யம் கூடி யோசபாத்தை அடிக்க விடாம ஒரு ப்ரொடெக்ஷனை கர்த்தர் கொடுத்தாரு. கர்த்தர் பெராக்கா உங்க வாழ்க்கையில திறந்தார் என்றால் ஒரு பெரிய பாதுகாப்பு உண்டாகும். இன்னைக்கு நான் சொல்றேன், நீங்க போகையிலும் பாதுகாக்கப்பட்டிருப்பீர்கள், வரும்போதும் பாதுகாக்கப்பட்டிருப்பீர்கள். ஏன்னா கர்த்தர் உங்களுக்காக பெராக்கா என்ற கதவை கர்த்தர் திறந்திருக்கிறார். இந்த பெராக்கா என்ற கதவு திறக்கும் பொழுது வேதம் சொல்லுகிறது, மூன்று விரோதிகளை கர்த்தர் அழித்தாருங்க. மூன்று விரோதிகளை யோசபாத்துக்கு விரோதமாய் எழும்பாதபடி கர்த்தர் ஸ்டாப் பண்ணினாரு. தீர்க்க தரிசனமா சொல்லுகிற உங்களுக்கு விரோதமாய் எழும்புகிற ஏதோ ஒரு மூன்று பிரச்சனைகளை கர்த்தர் இன்னைக்கு தடுத்து நிறுத்துவார். ஆமென். சொல்லுங்க, மூன்று காரியம் தடுத்து நிறுத்தப்படும். விசுவாசிக்கிறீங்களா? கமெண்ட் பண்ணுங்க. மூன்று காரியம் இன்றைக்கு ஸ்டாப் ஆகுது. மூன்று தீமைகள் என் வாழ்வில இன்றைக்கு தடுத்து நிறுத்தப்படுகிறது. ஹல்லேலூயா. சரிங்க, வேதம் சொல்லுகிறது இருபத்தி நாலாவது வசனத்துல, அவங்க அதிகாலையில் எழுந்து அந்த பெராக்கான்ற இடத்துக்கு, அந்த பள்ளத்தாக்கு கிட்ட போகும் பொழுது வேதம் சொல்லுகிறது, வாசிக்கிறோம் பாருங்க, இதோ அவர்கள் தரையிலே விழுந்து கிடக்கிற பிரேதங்களாக கண்டார்கள். அது வரைக்கும் மிகப்பெரிய அச்சுறுத்தலாய் இருந்த, அது வரைக்கும் மிகப்பெரிய ராட்சசர்களை போல இருந்த எதிரிகள் கண்களுக்கு முன்பாக பிரேதங்களாய் கிடந்தார்கள். நான் சொல்றேங்க, உங்களுக்கு முன்பாக கர்த்தர் சில பிரச்சனைகளை பிரேதங்களாய் மாற்றுவார். கர்த்தர் உங்க கடன்களை பிரேதங்களாய் மாற்றுவார். உங்க வியாதிகளை பிரேதங்களாய் மாற்றுவார். உங்களுக்கு முன்பாக எதெல்லாம் இதெல்லாம் என்னால ஜெயிக்கவே முடியாதுன்னு கண்ணீரோட நின்னு பார்த்து கொண்டு இருக்கிறீங்களோ, எல்லா ப்ராப்ளம்ஸையும் எல்லா